அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 195இல், உங்களில் ஆணோ பெண்ணோ எவர் நற்செயல் செய்தாலும் அவர் செய்த செயலை நிச்சயமாக வீணாக்க மாட்டேன். நீங்கள் ஒருவர் மற்றொருவருக்குள் உள்ளவர்தாம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், உங்களில் எவரின் நற்கர்மங்களும் வீணாவதில்லை. இதில் ஆண் பெண் என்ற பேதமில்லை. நீங்கள் ஒருவருக்கொருவர் பங்காளிகள். ஆண்கள் பெண்களின் ஆன்மீக நிலை பற்றிய சுருக்கமான விளக்கம் திருக்குரானில் தரப்பட்டுள்ளது. சூரா அஹ்ஸாபில் அத்தியாயம் 33 வசனம் 35இல் நான் எனது சொற்பொழிவின் ஆரம்பத்தில் கூறிய இறை வசனத்தில் தூய்மை மிக்க அல்லாஹ் கூறுகிறான்,
இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி,
முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும்,
வல் முஃமினீன வல் முஃமினாத்தி,
நன்னம்பிக்கை உள்ள ஆண்களும் பெண்களும்,
வல் கானிதீன வல் கானிதாத்தி,
இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும்,
வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி,
உண்மையே பேசும் ஆண்களும் பெண்களும்,
வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி,
பொறுமையும் நற்குணங்களும் உள்ள ஆண்களும் பெண்களும்,
வல் காஷிஈன வல் காஷியாத்தி,
உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும்,
வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி,
தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும்,
வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி,
நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும்,
வல் ஹாஃபிதீன ஃபுரூஜும் வல் ஹாஃபிதாத்தி,
தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்களும் பெண்களும்,
வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸாக்கிராத்தி,
அல்லாவை அதிகம் அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களுமாகிய
அஅதல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் அஜ்ரன் அஸீமா.
இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தியுள்ளான். அல்லாஹ் கூறுகிறான், முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும், நன்னம்பிக்கை உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இறை வழிபாடுள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், உண்மையை பேசும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பொறுமையும் நற்குணமும் உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், உள்ளச்சமுடைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், தங்கள் கற்பையும் தங்கள் மர்மஸ்தலங்களையும் மறைத்து பாதுகாத்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அல்லாவை அதிகம் துதிக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் நற்கூலியையும் தருகிறான். இந்த வசனங்களை படிக்கும்போது இஸ்லாமிய ஆன்மீக கடமைகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இஸ்லாத்தில் சம உரிமை உள்ளது என்பதை அறிகிறோம். இரு பாலாரும் தூய்மைமிக்க அல்லாவின் கட்டளைகளையே பின்பற்ற வேண்டும். இரு சாராரும் உண்மையாக இருக்க வேண்டும். இறை வழிபாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இருவருமே பொறுமையோடும் நற்குணங்களோடும் இருக்க வேண்டும். இருவரும் தொழுது கொள்ள வேண்டும். இருவரும் தர்மம் செய்ய வேண்டும். இருவருமே நோன்பு நோற்க வேண்டும். இருவருமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை துதிக்க வேண்டும். குரானின் இந்த வசனம் மூலமாக தெரிய வருகிறது, ஆன்மீக ரீதியாக ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் ஆன்மீக ரீதியாக சமமாக இருக்கிறார்கள் என்று குரான் கூறுவதை வைத்து நீங்கள் என்ன முடிவெடுப்பீர்கள்? இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதா இல்லை ஒடுக்கப்பட்டதா?